Vetrivel முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு. முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா. அந்த ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த ஐயா வந்துட்டு நிறைய கதைகள்லாம் சொன்னார். அதில் வந்து முக்கியமானது என்னென்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு முடிவு பண்ணி ஒரு சூசைட் அட்டன் பண்ணவங்களை வந்துட்டு அதுதான் ஆதிகால முருகன்.
சொல்லப்பட்ட அப்பா
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ, நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் வாழப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகர் தான் தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். உள்ளே போய் என்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அந்த முத்துமலை முருகன் 146 அடி உயர சிலை. இது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து மிக உயரமான சிலை. இந்த மாதிரி சிலை வந்து மலேசியாவில் ஒன்று இருக்குது. அது வந்து உங்கள் எல்லாருக்குமே அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை விட இது வந்து உயரம் அதிகம், 146 அடி. ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷலான முருகன். இங்கே வேணா எல்லாமே பலிக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சிலைக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு ஆதிகால 400 வருஷம் பழமையான கோவில் இருக்குன்றாங்க, பழைய ஆதிகாலத்து முருகர். அதையும் போய் நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சொல்லு பிராண, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு.
அரோகரா அரோகரா கண்டா கடம்பா கடவேலா கண்டா பருவை கடவேலா.
கந்தா கடம்பா கதிர்வேலா.
முருகனை நோக்கி போயிட்டே இருக்கிற மக்கள்.
வா,
ஏதோ சாமி பார்த்தோன்னு ஒரு ஹாப்பியா இருக்கு.
இவ்வளோ பெருசா முருகன்? நானே இவ்வளோ பெருசு இருக்கு.
வேர்ல்டுலேயே நம்பர் 1 ஹைட்டு பிரணாவ் இந்த முருகர் தான்.
நான் தான் அது.
மலேசிய முருகனுக்கு அடுத்து
எத்தனை அடி சொன்னீங்க?
அக்கா, நான் தான் அது.
அதாவது 35 அடி வந்து அந்த பீடம் கீழே
நான் தானே
ஓ ஓ ஆமா ஆமா, மேலே ஏறுறதுக்கு.
அந்த ஃப்ளோரு மேலே ஏறதுல சசி, முருகருடைய கால் அங்கே கீழே இருக்குல்ல, அதுக்கு வந்து 35 அடி, அதுக்கு மேலே 114, மொத்தம் 146 அடி.
கீழே இருக்கு.
பக்கத்தில் வந்துட்டோம் மக்கள். அப்படியே வந்தால் இங்கெல்லாம் நிறைய கடைகள் இருக்குது வர வழியில்.
முருகன் முருகன் மக்கள்
இங்கே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ரைட் போக சொல்கிறாங்க.
சொல்றாங்கல்ல.
இதில் பைக் ஸ்டாண்டுக்கு வந்து கட்டணம் கிடையாது, இலவசம் போட்டிருக்காங்க. காருக்கு எப்படின்னு தெரில, போய் பார்க்கலாம்.
ஐ ஆட்டோ எங்க? ஐ பொம்மை.
காருக்கும் கட்டணம் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாமே.
அதோ அம்மா ராட்டில சுட்டு வைக்கிறீங்களா?
எங்க இருக்கு ரத்தனம்?
ராட்டினம் இப்போ இல்லை, அங்கே இல்லைடா, இப்போ
அது சின்ன, அது எப்ப நைட்டு தான்டா.
வச்சிருக்க மாட்டாங்க பிரணவமா. கார் பார்க்கிங் வந்தாச்சு, வண்டியை பார்க் பண்ணிட்டு நேராக முருகன் போய் தரிசனம் பண்ண வேண்டியதுதான்.
கூட்டம் இல்லாத மாதிரி இருக்குங்க, ஆனா வண்டி இவ்வளோ இருக்குல்ல.
இங்கே பார்க் பண்ணிட்டோம். Car parking, van parking, bus parking எல்லாம் இதான். நல்லா சகல வசதியோட எல்லாம் பெரிய இடமா இருக்குது. பின்னாடி பாருங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஆட்டணும். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. முருகரை பாருங்க, பக்கத்தில் போக போக அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கும்போது. இல்லை ரொம்ப அழகாக இருக்கார் முருகர், செமையாக பண்ணியிருக்காங்க.
ஹாப்பியா இருக்கு.
போகலாம். அங்கே பக்கத்தில் போய் கண்ணா கோயிலை சுற்றி கடைகள். இதான் நம்மளுடைய முத்துமலை முருகன். செமையாக இருக்கார்ல.
மேல ஏற ஆசை இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. முருகன் இங்கே தான் இருக்கார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் போயிட்டு இந்த ரோட்டில் போயிட்டு கிழக்கு வாசல் வழியாக தான் வரணுமா உள்ள தரிசனத்துக்கு. அப்படியே உள்ளே போகலாம் நம்ம. அழகாக இருக்குல்ல, யானை, விநாயகர், ராதை கிருஷ்ணன். மேல்மருவத்தூர் போயிட்டு வர டீம் எல்லாம் இங்கே வராங்க போல இல்லை. சபரிமலைக்கு போகிறவங்க, மேல்மருவத்தூர் போகிறவங்களாம் வர்றதால க்ரௌடாகவே இருக்கு எப்போவுமே. ஆனால் ரொம்ப க்ரௌடு இல்லை இன்னைக்கு இல்லை சசி. சுற்றி சுற்றி கடைகள் தான் இருக்கு. நான் பூ வாங்கியாச்சு. அண்ணன் பூ கேட்குறேன், 20 ரூபான்றாரு. காட்டு மல்லியா? சுற்றி கடைகள்.
சுத்தி கடை
பிரணவுடைய கடைகள். பிரணவ்
ஐ
பிரணவ் இங்கே பாரு.
பிரணவோட கடை.
ஐயோ ஐயோ ஐயோ, பிரணவ் பாரா. இல்ல பிரணவ், என்ன வேணும்?
இது
எது? அதெல்லாம் இப்ப வாங்கக்கூடாது. அது வறுமை வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக் பூவா? எல்லாமே இருக்கு மக்களே கடையில. மணிகள், செயின், வளையல், பேண்டு. வரும்போது வாங்கிக்கலாம் சசி. ஷாப்பிங் வாங்க.
ஏய், செமையா இருக்கு. நிறைய கடைங்க இருக்கு.
பொறி உருண்டை பாரு சசி, இல்லைன்னா நிறைய சாப்பிடுவோம். சாமி ஃபோட்டோஸு.
வருமானம்
அதெல்லாம் இல்ல.
அது என்ன
என்ன வேணுமா? அது வந்து டாலு தெரியாத மாதிரி கேட்குறா பாரு தீக்ஷி என்னதுன்னு.
பொம்மை தெரியுது, சாக்லேட்டான்னு கேக்குறா.
ஆஹா, அப்படி கேட்கல.
அது என்னது?
இங்கே இருக்கார் பாருங்க முருகன்.
கோவில் நிர்வாகத்தில் உங்கள் கடைகளே
இங்கே போய் அங்கே போட்டிருக்கான் பாரு, கோவிலுக்கு செல்லும் வழின்னு இடது புற திரும்ப. டேட்டு கடை நிறைய இருக்குல்ல.
கட்டி தருவாங்க.
இங்கே இருக்கு சிஸ், இங்கே வேணா சாப்பிட்டுக்கலாம் வரும்போது. இல்லை இங்கெல்லாம் நல்லா இருக்கும், கோயில் பக்கத்துல இருக்கிறதால நீட்டாக இருக்கும். சுற்றி சரியான இடம் இல்லை.
மனசு திருப்தியா இருக்கு.
இப்படிதான் உள்ளே போகணும். இங்கே செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டு அப்படியே உள்ளே போகலாம். நடை திறப்பு நேரம் காலை 6:30 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுவாமி தரிசனம் செல்லும் வழி.
போய் பலூனா
அப்படியே போகலாம் வாங்க உள்ள. சசி பிரணவ் கையில் பிடிச்சிக்கோ. இங்கேயே கடை வச்சிருக்கான் பாரா.
Sasi வா. இதுக்குள்ளேயே கடைகள் இருக்குது கோயிலுக்கு பக்கத்துலேயே.
கடை வந்துருச்சு.
எல்லாமே மரத்துல செஞ்ச பொருட்கள். இங்க பாரு பிரணாவ், பிரம்மாண்டமான முருகரை. பிரணாவ் இங்க பாரு முருகரை. ஆ சசி இங்க பாரு முருகரை பாரு.
முருகன் மேல இருக்காரு. முருகன் மேல இருக்காரு.
இவர் யார் சசி? எல்லாரும் அவர்கிட்ட பேசுறாங்க.
அவர்கிட்ட போட்டோ பிடிச்சிக்கிறாங்க, காலில் விழுகிறாங்க.
ம்.
இருங்க நான் கேட்குறேன். அந்த அம்மா
ஓ கோவிலோட இது வேணாம் வேணாம். சரி கேளு, கேட்கறதா இதுல என்ன இருக்கு? யார் இருந்தாலும் கேட்கறோம்.
அண்ணா அவர் யாரு?
போட்டோ எடுத்துக்கிறேன்.
அவர் கேட்கல, கவனிக்கல அவர். ம். சசி நம்ம கால்லெல்லாம் விழ தேவையில்ல, யாரா இருந்தாலும் நான் கடவுளுக்கு மட்டும்தான் விழணும்.
ஹலோ.
அவங்க தான் இதை கட்டினது.
ஓ சரி சரி
மெயின் வந்துட்டு மேல அவருக்கு அந்த அந்த கர்ப்பகிரகத்துல இருக்கிறவருக்கு வேண்டிண்டாங்களாம், ஏதோ முக்கியமா ஆனாக்கா உனக்கு நான் பிரதிஷ்டை பண்றேன்னுட்டு.
ஆ ஆ. ஓ, அதனால கட்டி நிறைவேறனால.
அது வலிச்சதுனால இதை இவர் கட்டி.
ஆ. ஓ சரிங்க.
சரி சசி போகலாம். பாருங்க பிரம்மாண்ட முருகரை ஃப்ரண்ட் வியூல உங்களுக்கு காமிக்கிறேன்.
நீங்க பூ வாங்கக்கூடாது. பூ
ஃப்ரண்ட் வியூல போகலாம். சசி எப்படி போகணும் நம்ம தரிசனத்துக்கு?
ஆ
இங்கே போட்டிருக்காங்க. இது வந்து இங்கே போயிட்டு தான் போகணும். இங்கே தான் விநாயகர் இருக்கார் இந்த பக்கம். இப்படி போயிட்டு அங்கே ஃப்ரண்ட்ல விநாயகர் இருப்பார், அவரை கும்பிட்டுட்டு போகலாம். இங்கே பாரு சசி, இந்த அங்கே லிஃப்ட் இருக்குல்ல, இதோ இருக்கு இல்லையா அந்த லிஃப்ட்டு.
ஆமா, அதோ ஆ
அந்த லிஃப்ட் வழியாக மேலே போயிட்டு இங்கே போட்டிருக்காங்க பாரு, பன்னீர் அபிஷேகம் பண்ணலாமா.
அதான் பார்த்தேன் பார்த்தேன்.
அலுவலகத்தில் விற்கிற மணிமாலையை வாங்கிட்டு லிஃப்ட்ல உள்ளே போயிட்டு பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. பா முருகர் எப்படி இருக்கா பாருல.
அப்பா இதுக்குள்ள சாமிகிட்ட மேல ஏறி பன்னீர் அபிஷேகம்
ம். இங்கே முன்னாடி விநாயகர் இருக்காரு, சங்கர விநாயகர். அவரை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மேலே போகலாம் முருகரை கும்பிடுறதுக்கு. எல்லாரும் இங்கே முன்னாடி நின்று ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க.
அழகா பண்ணியிருக்காங்க.
விநாயகரை கும்பிட்றதுக்கு இது உள்ளே போகலாம். லைனில் போயிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு சுற்றி நல்லா விசாலமாக இடம் இருக்குல்ல, செம்மையாக இருக்கு இந்த இடம். கோவிலில் கூட
டாடி.
முருகர் இருக்காங்க.
யா தீக்ஷிதா, இங்க பாரு, இங்க பாரு, என்னைய கண்களுக்கு பாரு.
அண்ணா அதில் போட்டால் வரும். நான் எப்படி சேவ் பண்ணுங்க அந்த பாட்டை? ஒரு முருகன் பாட்டு சேவ் பண்ணி கொடுங்க பார்க்கலாம்.
ம் போகலாம். நீங்கள் வச்சிட்டிங்களா விபூதி? வச்சிட்டாங்களா இவங்க? சசி பிரணவ் வச்சிட்டியா? இங்கே வா, பட்டை போட்டுக்கலாம் தீக்ஷி. முருகர்கிட்ட வந்து நல்லா பட்டை போடணும். இங்கே வா பிரணவ்.
இங்க பாரு, பட்டை போட்டிருக்க.
சும்மா சிம்பிளாக தான் வைக்கிறார் முருகர்.
என்னது?
ஆமாம்ல.
தேனி குடு. இங்க பாரு அம்மு. அதுல இருந்தா தேனி
ஆமா,
பா
வரும். அந்த நமக்கு தேனி வரும்.
முருகா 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 முருகா.
வலிக்குமா அது?
தேனி கடிச்சிச்சுன்னா
போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க, பக்கத்தில் போங்க.
அது கடிக்கும் தானே
சாமி வேண்டிக்கோங்க, நல்லா கடிக்கும்.
அம்மா? தேன் கடிக்கும் தானே?
சசி நம்ம அடுத்து அது மலைக்கு மேலே போகணும் சசி, சாமி கும்பிட்டுட்டு. ஆமாம்.
அப்பா தேன் கூடு பாருப்பா. அப்பா தேன் கூடு, தேன் கூடு பாருங்க.
ம் ஆமாம். இந்த மாலை சைடில் இருக்க மாலை பாருங்களா, எவ்வளோ திக்னஸோட இருக்குன்னு.
தேனிமா எவ்வளோ இருக்கு? 1000 தேனி.
பா.
அம்மா வந்து
ம். வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு. முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா. சரி சசி போலாம்.
முருகசாமி,
அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது இல்லை, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன் சசி.
ஆமா ஆமா ஆமா.
இங்கே வந்துட்டு நம்முடைய முருகர் தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்து அப்படியே போயிட்டு நம்ம அந்த குன்று மேலே ஏறி அங்கேருந்து பார்க்கலாம். அங்கே கோவில் இருக்கு, அங்கே போய் பார்க்கலாம்.
வர முடியாது.
இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ கம்பீரமாக தெரியுது பார்த்தீங்களா? செமையாக இருக்குது. அந்த வேல் பாருங்க, எவ்வளோ நீளமான வேல். அதாவது இது பார்த்தீங்கன்னா முருகனுடைய பாதம் இருக்கு இல்லையா, அது கீழே வந்துட்டு 35 அடியா, அதுக்கு மேலே தான் வந்துட்டு 115 அடி, மொத்தம் 146 அடி. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக கம்பீரமாக காட்சியளிக்கிறார் முருகன். ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் இங்கே வந்து பாருங்க. சசி எப்படி இருந்துச்சு தரிசனம்?
சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இன்னும்
போய் பார்க்கும்போதே ஹாப்பியா இருக்கு.
சரி ரைட், அப்படியே கிளம்பலாம். கும்பிட்டு கோயிலுக்கு பின்னாடி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அன்னதான மண்டபம் போகிறதுக்கு வழி. 12 மணிலேருந்து அன்னதானம் போடுவாங்களாம். அன்னதான மண்டபம் போகிறதுக்கு வழி. இப்படியே வந்தோம் அப்படின்னா அந்த குன்றுக்கு மேலே போகிற வழி இருக்குது.
இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டி.
அந்த தொட்டில் கட்டியிருக்காங்க. ஆமாம்
இந்த இங்க பக்கத்துலயே கடை இருக்கு. இங்க வாங்கி கட்டுவாங்க வேப்ப மரத்துல.
ஆமாம், கடைங்க இருக்குது, அங்கே வாங்கி கட்டிக்கலாம் இல்லையா? இந்த ஸ்டேர் கேஸ் தெரியுதா ஸ்டீலில், அது மேலே ஏறி தான் நம்ம அந்த பின்னாடி இருக்க குன்றுக்கு போனோம். அங்கேருந்து பார்த்தா முருகருடைய பின்தோற்றம் தெரியும்.
இதான் வந்துட்டு முருகர் உள்ளே இருக்கார், முத்துமலை முருகன் இந்த இதுக்குள்ளே. இப்போ நாங்கள் உள்ளே போனோம், பட் தரிசனம் பார்க்க முடியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அதனால சரி நம்ம அதுக்குள்ளே இங்கே இந்த குன்றுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம்.
ஆமாம் சார். நாங்கள் கோயில் ஆளுக்கு ஒரு ஆள் போயிட்டாருமா பாப்பா நேரில் போகிறாங்க ஐயாட்ட நிறைவேறும் ஐயாட்ட ஆண்டவன் கோயிலுக்கு சார். இடும்பன் முருகன் இருக்காரு.
வாங்கிக்கோ சசி.
ஆதி காலத்தில் கும்பிட்டு வாங்க ஐயாட்ட சாப்பிட்றாரு.
இப்போ எது இதுதான் முதல்ல வந்ததுண்ணா?
இதான் சார் ஆதி கால கோயில் சார். 400 கோயில் சார்.
ஓ, எத்தனை?
400 வருஷத்து கோயிலுங்க.
ஓ அப்படிங்களா? ஓ, இந்த குன்றுல தான் முதல்ல முருகர் ஆதி காலத்து கோயில்.
ஆமாம் சார். முதல்ல ஃபஸ்ட்டு தான் சார்.
ஓஹோ
இடும்பன் முருகன் ரெண்டு பேர் இருக்காங்க சார்.
ஓ ஓ ஓ சரி சரிங்க.
முன்னாடி மயில் வாகனம் முன்னாடி பக்கத்தில் இடும்பன் இருக்கார்.
ஆஹா,
இவர் வந்து சுப்ராயன் பேர் சுப்ராயன்.
எங்க இருக்கு?
சுப்ராயன். ஓ, இவர் வந்து சுப்பிரமணி.
ஆதி காலத்தில் அவர் வந்து முத்துமலை முருகன் பேர் சார்.
இப்போ இது பண்ணி முத்துமலை முருகன் பேரு சார்.
இது வந்து சுப்ராயன் மலை.
ஆ ஆ ஆ
நான் ஆதி காலத்துல ஊர் பொது கோயில் சார்.
ஆ ஆ ஆ.
நான் ஆதி காலத்துல
ஓ, அப்போ அவர் சுப்பிரமணியர் கிடையாது, சுப்ராயன்.
சுப்ராயன் அவர் பேர், உண்மையான பேர் சுப்ராயன் தான்.
ஓ சுப்ராயன். ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
அவர் தான் வேண்டி ஐயா வாங்கி வரம் வாங்கி இங்கே கோயில் அதனால் வரம் கொடுத்தோன்னா அப்புறம் ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
கோயில் போயிட்டுருக்கோம். ஓகே, ஆரம்பிச்சிட்டாங்க.
அவருடைய பவர் இங்கே இருக்குது சார்.
பவர் இருக்குதா?
மொத்தம் 9 கோயில் பவர் இருக்குது சார் இங்கே.
அப்பா. ஆ, எந்தெந்த கோயில்?
அவ்வளோ சக்தி சார். ஆறுபடை பழனி எல்லாமே மண் எடுத்து வந்து செஞ்சார் சார்.
ஆமாம், ஆறுபடை.
எல்லா வருஷமும் செஞ்சு எல்லாம் வந்து செஞ்சு வச்சு இது மொத்தம் 9 கோயில் பவர் இந்த ரவுண்டிங் இருக்குது சார்.
ஓ, மண் எல்லாம் பிடி மண் எடுத்துகிட்டு வந்து. ஓ சரி சரி சரி.
6 படை மீது 3.
ஆறுபடையுமா இங்கே நடுவில் ஒன்று மனசார் 1 7 8
ஆ. ஓ!
9.
9
Okay, okay.
இது அப்படியே இது மேலே ஏறி போகணுங்களா?
அவ்வளோ சக்தி அதிகம் சார். அப்படியே யாரும் சைட்டாக போகணும் சார். படி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
சரி சரி.
மண்ணெலாம் ஒன்றா கொட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓ சரி சரி சரிங்க.
படி கட்டிடுவோம் சார். இந்த ரெண்டு மாதத்துல முடிஞ்சு வேலை முடிஞ்சிடும் சார்.
முடிஞ்சிடும். சரி, நீங்கள் எந்த ஊர்?
ரெடியாக சார். இதே ஒரு சார் பிறந்தவங்க தானே இதே ஒரு சார்.
சரி சரி, ரொம்ப நல்லது.
நான் சின்ன வயசுலேருந்து மேலே கோயிலுக்கு போயிருக்கேன் சார்.
அப்படிங்களா? ஓ, கோயிலை பற்றின வரலாறு ரொம்ப அருமையாக சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி.
எங்கள் அப்பா வந்து எங்கள் மாமா இருக்கார் சார். மாமா தான் கட்டார் சார் மேலே ஆதி காலத்துலேருந்து.
ஓ சரி சரி. இது புடி சசி கனவு கணக்கு.
கள்ளக்குறிச்சி எங்கள் அண்ணனோட பொண்ணு மாமாவோட பொண்ணு சார்.
ஆஹா ஆஹா.
மருந்து சண்டையை மருந்து குடிச்சிட்டாங்க சார். அந்த பொண்ணு வயிறா பண்ணிச்சிங்கன்னா கள்ளக்குறிச்சியில் காமிச்சா வேலையை ஆகலைங்க.
ம்
ஆத்தூர்லேயே 4 லட்சம் செலவு பண்ணாங்க, குறைக்கல சார்.
ம் ம்
சேலம் கூட்டி போனாங்க. சேலம் கூட்டி போனால் அங்கே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே 5 லட்சம் ஆச்சு சார். மொத்தம் 9 லட்சம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அவரு பொழைக்கல, செத்து போய் தூக்கிட்டு போன்ட்டாங்க சார்.
ஆ.
அப்புறம் தூக்கிட்டு இப்போ ஆம்புலன்ஸ் வச்சு நான் போகணுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஆடி வந்துகிட்டு இருக்குது, நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ, இந்த வழியாக தான்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணை கொண்டு இருக்கும்போது ஐயா பாவத்தில் ரோடு கிராஸ் ஆகும்போது அந்த பொண்ணு கையை அசைச்சு அப்படி
ஆ.
எவ்வளோ சக்தி.
உயிர் போயிடுச்சு. டாக்டர் முடி சொல்லிட்டாங்க சார். இங்கே வேறு கையை அசைச்ச உடனே அவ்வளோ பாப்பா உயிர் சொல்லி உடனே ஆத்தூர் கொண்டு போய் குளுக்கோஸ் ஊசியில் அதை பண்ணி சொத்து பண்ண போட்டு ஃபுல்லாக முளைச்சிது சார்.
ஓ. ஆ.
இப்படி எல்லாம் போகணும்னு சொல்லிட்டாங்க.
அந்த அளவுக்கு சக்தியா?
ஃபுல்லாக பொழைச்சிது, நீங்கள் எல்லாம் கொண்டு இது பண்ணுவீங்க எல்லாம் அப்படின்னு நிறுத்தி சொல்லிட்டாங்க.
சே. ஆ, கேட்கும் போதே எவ்வளோ உடம்பு சிலுக்குது.
அவர் உடனே அந்த பொண்ணு போய் அவர் பொண்ணு வந்து அவர் வீட்டுக்காரர் 2 பொட்டை பிள்ளைங்க சார், சின்ன பிள்ளைங்க.
ஆ
அதை கூட்டியாந்து 2 மறுநாள் கழிச்சு இங்கே வந்து தேங்காய் கற்பூரம் அடிச்சு என்னை காப்பாற்ற தெய்வம் அவங்க தான் அப்படின்னு சொல்லி வேண்டி கும்பிட்டு போனாங்க சார்.
ஆ. சே, சூப்பர்.
நல்லா இருந்துச்சு சார் அவங்க.
சரி சரி சரி.
அவ்வளோ சக்தி சார்.
அந்த சக்தியா? சக்தி அந்த அந்த சக்தி ஆதி காலத்து முருகன் சக்தி இங்கே வந்துருக்கு.
இப்படி ரெண்டு பேரும் பயங்கரமான சக்தி சார். நம்ம நினைக்கிறதே வெற்றியாகும் சார்.
சரி, ரொம்ப நன்றி.
ஏங்க
அந்த ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த ஐயா வந்துட்டு நிறைய கதைகள்லாம் சொன்னார். அதில் வந்து முக்கியமானது என்னென்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு முடிவு பண்ணி ஒரு சூசைட் அட்டன் பண்ணவங்களை வந்துட்டு அவங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போகும்போது இந்த கோயிலை தாண்டும் போது தான் வந்துட்டு அவங்களோட கை அசைஞ்சது ஆம்புலன்ஸில் போகும்போது. அப்போ வந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு, ஆத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் காப்பாற்றிட்டாங்களாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடம் நாங்கள் வந்துட்டு இப்போ மேலே போயிட்டு இருக்கிறோம். அங்கே தான் ஆதிகால முருகர் இருக்காரு. இந்த முத்துமலை முருகர் வந்துட்டு இப்போ கட்டினது. இதில் வந்து வழி பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கட்டுகள் அந்த பக்கம் கட்டிட்டு இருக்காங்களாம். இப்போதைக்கு ட்ரெக்கிங் மாதிரி தான் போய் ஆகணும். இதெல்லாம் இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
தள்ளி விட்டுட்டாங்க ஒரு வீட்டை கால். அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது பிரணவ்.
யாராச்சும் வேண்டி இருக்கவங்கல்ல. எவ்வளோ கட்டியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ இருக்குல்ல.
சிவா குழந்தை தானே, தெரியாம தான் பண்ணிட்டாவா. இந்த வழியாக வரலாம்.
வள்ளிமலை இருக்குல்லங்க, அங்கேயும் இதே மாதிரி தாங்க நாங்கெல்லாம் கட்டியிருக்கோங்க சின்ன வயசுல.
பிரணவ் பார்த்து பார்த்து ஏறு. ஓ ஆமாம் ஆமாம், அந்த வீடியோவில் பார்த்தேன் நிறைய பேர் கட்டியிருந்தாங்க.
வள்ளிமலைக்கு போனாங்க. தீக்ஷிக்கு
நல்லா இருக்கு இந்த ட்ரெக்கிங் அனுபவம்.
நல்லா இருக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி
இங்கே இருக்காரு பாருங்க முருகர், முருகரோட பேக் சைடு. இந்த மாதிரி ட்ரெக்கிங்லாம் போய் சின்ன குன்று தான், ஈஸியாக ஏறிடலாம், குழந்தைங்களும் ஈஸியாக ஏற முடியும். வாங்க மேலே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் முருகரை. அக்கா மேலே கடை இருக்குதா?
அப்பா, சும்மா நடக்கிறதுக்கே இவ்வளோ மூச்சு வாங்குது.
ஓ மேலே நிறைய கடை இருக்குங்களா?
4 கடை இருக்குங்கண்ணா.
ஓ கொடுங்க, அதை நான் எடுத்துக்கிறேன்.
தண்ணி எடுத்துக்கோங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்ல, இங்கே வச்சுக்க சொல்கிறேன், எனக்கு அதான் ஈஸி.
ஓகே.
இன்னும் 4 தான் எனக்கு வரணுமே.
ஓ
கீழே இறங்கி வந்து மேலே மேலே கஷ்டப்பட்டு என்ன
ஓ திரும்ப வரணும்.
பரவாயில்ல, உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆயிடும்.
ஏதோ போகிற வழியில் நமக்கு ஒரு உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி. பார்த்து பார்த்து அதில் வந்துட்டோம்.
முடியல, மூச்சு வாங்குது,
முடியல உன்னால, இதுக்கே முடியல சசி. நீலாம் அப்புறம் சபரிமலையில என்ன சொல்லுவ?
நெஞ்சு அடைக்குது, நெஞ்சு அடைக்குது.
சபரிமலை, வெள்ளையங்கிரி வெள்ளையங்கிரி மலை.
இல்ல
இந்த அக்காவோட கடைக்கு வந்தாச்சு. கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டு சாமி கும்பிட போகலாம்.
வந்து
அவ்வளோ. இதாங்க அந்த ஆதிகால முருகரோட 400 வருஷம் பழமையானவர் சொல்கிறாங்க. அப்படின்னு பார்ப்போம். இங்கே இருக்கார் பாருங்க, இதுதான் ஆதிகால முருகர்.
சொல்லப்பட்டு அப்பா
இடும்பன் சன்னதி அங்கே இருக்குது. சசி, இடும்பன் சன்னதி அங்கே இருக்காங்க. இடும்பன் சாமி, அங்கே போய் சாமி கும்பிட்டுக்கலாம்.
அப்பா செமையாக இருக்குது. இருந்து ஃபுல் வியூவும் தெரியுது பிரணவ்.
நான் போய்
இதுதான் வந்துட்டு இடும்பனோட சிலை, இடும்பன் சன்னதி அப்படின்றாங்க. இங்கே இடும்பனும் முருகரும் மட்டும்தான் இருக்காங்க மேலே.
பிரணவ் என் கால் பாரு. என் பாரு, என் கையில கொஞ்சம் தான் போக்கல்ல. அக்கா இங்க பாரு கால.
நல்ல ஒரு அருமையான தரிசனத்தை முடிச்சாச்சு.
என் கால்
கீழே முத்துமலை முருகனை கும்பிட்டுட்டு அப்படியே மேலே வந்தோம். மேலே வந்த உடனே இங்கே பின்னாடி கோயில் தெரியுது பாருங்கள், ஆதிகால முருகர், 400 வருஷம் பழமையான முருகர் சொல்கிறாங்க. அருமையான தரிசனம். ரொம்ப முருகர் வந்து ரொம்ப அருமையாக காட்சி அளித்தார். உங்களுக்கும் காட்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். அதையும் வந்து உங்களை அட்டாச் பண்ணுற பாருங்கள். பிரணவ், உங்களுக்கு பிடிச்ச முருகர் சாமி பார்த்தியா? நல்லா வேண்டிக்கிட்டியா?
பாத்துட்டு
இப்போ அடுத்து நாங்கள் வந்துட்டு அப்படியே கீழே இறங்க போகிறோம். இந்த குன்றுலேருந்து கீழே இறங்கி கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். போகலாம் வாங்க, அப்படியே அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுன்னு
ஓய்
திரும்ப அங்கே காமி எப்படி இருக்கு?
ஏய், சாப்பிட செலவு காசெல்லாம் யார் தருவா?
சூப்பரா இருக்கு. தீக்ஷ்மா வந்துட்டு ஆல்ரெடி வீட்டில் இருக்கு ஒரு கண்ணாடி.
வச்சுக்குவா.
ம், இது நல்லா இருக்கு ரவுண்டு.
நீனே சாப்பிட்டுக்கிறியா?
ரவுண்டு இங்கே இருக்கு பாரு, ரவுண்டு. இதை கழட்டு, அதை கழட்டு.
டாடி
இது எப்படி போட்டு பார்ப்போம்.
சரி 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 சரி, வர வர ஞாபகம் பண்ணு.
டாடி
எனக்கெல்லாம் நான்
இது சின்ன குழந்தைங்க போடுறது.
எனக்கு கொடுங்க, நான் போட்டு பாக்குறேன்.
மறந்துடுவேன், ஞாபகம் மருதி சொல்லிட்டேன். ஏன் மண்டல வண்டியில போயிடலாம்.
காமி அம்மா கிட்ட. சூப்பராக இருக்குல்ல?
சூப்பர் அம்மா, Super super.
எனக்கு இது வாங்கிட்டாங்க.
போடு
ஹாய்.
போட்டு காமி அம்மா கிட்ட. பெருசாக இருக்குடா, அது வேணாம்.
காமி பிரணா, அப்பா ஃபர்ஸ்ட் போட்டாங்களா, அதான் நல்லா இருக்கு.
இதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கு. இதுவா?
ம், அது
இரு பார்க்கலாம் வேற ஏதாவது இருக்கா. கட் பண்ணு.
ஆ.
முருகர் இது வாங்கிட்டோம் காரில் வைக்கிறதுக்கா. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
கடை காமி. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இந்த ஈஷா சிவன், ஆதியோகி சிவன், முருகரோட சிலைகள் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி வேலு வேலு காப்பு எல்லாமே இருக்கு.
ம்,
குட்டா கண்ணாடி போட்டு காமி. வேற கண்ணாடி வாங்கிட்டோம் பிராண்ட் வாங்கி பாருங்க.
வாவ், கெத்தா இருக்கு. அப்புறம்
சரி அப்படியே கீழே இறங்கலாம்.
அப்புறம் பிரணவுக்கும் தீக்ஷிக்கும் தீக்ஷிக்கும் இருக்கு இருக்கு.
ம், பார்த்து ஓடாதீங்க, பார்த்து
தீக்ஷிமா அப்படி தள்ளக்கூடாதுடா.
தலையில தான் போட்டு.
இறங்குறது கொஞ்சம் ஈஸி, ஏறுறது தான் கஷ்டம்.
ஐயோ.
இறங்குறது கொஞ்சம் சேஃப் கிடையாது சசி, அழுக்கிடும்.
ஆமா, தள்ளுடு.
முருகருடைய முத்துமலை முருகர் கோயிலை சுற்றி உங்களுக்காக சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாமே காமிக்கிறேன் அந்த வீடியோவில் பாருங்கள். கழுகு பார்வையில என்னால் காட்ட முடியாது. கழுகு பார்வைக்கு வந்து ட்ரோன் கேமரா வேணும், அது நம்ம இன்னும் வாங்கலை. சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் அடுத்து ட்ரோன் கேமராலாம் வாங்கணும். உங்களுக்கு கழுகு பார்வையில் அடுத்த இடம் காமிக்கிறேன். நம்ம போகிற இடங்கள் எல்லாத்தையுமே வந்து ட்ரோன் காட்சி காமிக்கலாம். சாமி நட திறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே தான் முத்துமலை முருகரோட கீழே கோவில் இருக்குது. நட திறந்துட்டாங்க, தான் மேலே சத்தம் கேட்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இங்கே வரணும் எல்லாருமே.
இதான் அந்த குன்று. இங்கே தான் வந்துட்டு அந்த நம்ம இப்போ சாமி கும்பிட்டு வந்தோம் இல்லையா, பழைய முருகர் இருந்தார். அவரை வச்சு அவர்கிட்ட வரம் வாங்கி தான் வந்துட்டு இந்த முத்துமலை முருகர் கோயிலை ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் தான் கட்டினாராம். அவர் தான் இந்த கோயிலுடைய தலைமை, அவருடைய தலைமையில் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க, முத்துமலை முருகன் கோவில். தெரியுதுங்களா ஹைவே உங்களுக்கு? இந்த லாரி ட்ரக்கு போயிட்டு இருக்குது பாருங்க. அந்த ஹைவேலேருந்து அப்படியே இது இந்த பக்கம் போனால் கள்ளக்குறிச்சி, லெஃப்ட்டு போனால், ரைட்டு போனால் சேலம். சேலம் கள்ளக்குறிச்சிக்கு இடையில ஹைவேல மெயின் ரோட்லேயே இருக்குது. சரி, அப்படியே நாங்கள் கீழே இறங்கி காருக்கு போகிறோம். என்னை விட்டு போயிட்டீங்களா தீக்ஷி, பிரணாவ், சசி? என்ன பண்ணுறீங்க? சரி சரி, சசி ஏதோ வீடு கட்டுறாள் என்னன்னு பார்ப்போம். இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை சசி, வீடு கட்டுறதெல்லாம். ஏன் சசி, ஏதோ உன் நம்பிக்கைக்காக கட்டு.
ஏங்க நம்பிக்கை இல்லாம எத்தனை பேர் கட்டியிருக்காங்க?
இல்லை சசி, கட்டணும்னு நம்ம ஏதாவது உழைப்பு போட்டால் தான் வீடு கட்ட முடியும். இங்கே வந்து கல்லில் வச்சு கட்டினா வீடு கட்டிட முடியுமா?
அது ஓகே, நம்மளோட உழைப்பு வேணும், சாமியோட ஆசீர்வாதம் வேணும்.
சாமியோட அருள் இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி நீ கல்லில் கட்டினீங்கன்னா வீடு வாங்கி கட்டிட முடியுமா?
சாமி அப்பயாச்சும்
சரி விடு, உன்னை நம்பி உன்னோட நம்பிக்கை எதுக்கு நான் வீண் பண்ண?
பெரிய வீடு, பெரிய வீடா கட்டுமா
சப்ஸ்கிரைபர்ஸ் மனசு வச்சா கட்டிடலாம். என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே? ஏன்னா பெரிய பெரிய செலிப்ரிட்டிலாம் யூடியூப்பில் வந்து ஃபேமஸ் ஆகி நிறைய பேர் வீடு கார்லாம் வாங்கியிருக்காங்க. நமக்கு அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. நம்மளுடைய உழைப்பு இருக்குது, தனிப்பட்ட முறையில் நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், அதுவே போதும். இந்த வீடியோ பண்ணுறது இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்களை மகிழ்விக்கிறதுக்காக. எனக்கு ஒரு பேஷன், இந்த வீடியோ பண்ணணும், போகிற இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்டர்டெயின் பண்ணணுன்றது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பெரிய அளவுலாம் ஆசைப்படல, ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் போதும்.
ஆனா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வாங்க, சூப்பரா இருக்கு. மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு, ஒரு ஹாப்பியா இருக்கு இங்க வந்ததுமே.
ம் ம் சொல்லு. அப்புறம்
அப்புறம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி பார்த்தது இல்ல.
இங்கே வந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டுதல் வந்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறுமா. இந்த கோயில், இந்த முருகரை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொன்னேன்ல, ஒரு இறந்து போயிட்டாங்கன்னு முடிவு பண்ணி கூட்டு போகும்போதே வந்துட்டு இந்த கோவில் முத்துமலை முருகன் கோயிலுக்கு தாண்டும் போது கரெக்டாக உயிர் வந்துடுது.
நிறைவேறுமா என்னம்மா?
அப்போ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகர்
அதான் நம்ம இதை செய்யறோம் அதை செய்யறோம் சொல்லிட்டு கொண்டுட்டு போனா அப்படியே பழிக்கும்னு சொன்னாங்க.
பலிக்குன்னு சொல்கிறாங்க. வேண்டுதல் வச்சுட்டு போனால், நான் வந்துட்டு இதை பண்ணுறேன், எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்கன்னு வேண்டுதல் வச்சுட்டு போனால் கண்டிப்பாக நிறைவேற்ற வரேன் இந்த முருகர். சரி ரைட், அப்படியே கிளம்புவோம் நம்ம. இங்கே பாருங்க, இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஞாபகமாக அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அவங்களே ஃபோட்டோஸ் எடுத்து உடனே பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க போல இருக்கு. கேட்கலாம். பாருங்க, யோகி பாபுலாம் வந்திருக்காரு ஃபேமிலியோட. யோகி பாபுவும் அவங்க ஒய்ஃபு குழந்தை எல்லாம் வந்திருக்காங்க.
என் காலை வச்சு
சரி ரிஷி, ஓ கேமராமேன் இருக்காங்களா? என்ன சசி?
சைஸ் வந்து 100 200.
முன்னாடி
ஓ அம்மா பிரணவ் தான் வீடியோ எடுக்கிறான். இங்கே வந்தீங்கன்னா முத்துமலை முருகரை தரிசனம் பண்ண கையோட இந்த கடையில் வந்து புளியோதரை வாங்கி சாப்பிடுங்க. அருமையாக இருக்குது புளியோதரை. கோயில் புளியோதரை அதே டேஸ்ட். பெருமாள் கோயிலெல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா புளியோதரை? கையெடு பண்ண விரல் மறைக்குது கேமரா. கோயில் புளியோதரை பெருமாள் கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதே டேஸ்ட்டு. எப்படி இருக்கு சசி?
செம்ம டேஸ்ட்.
அம்மா காமி பிரணவ்.
ஆனா நம்ம வீட்டுல இவ்வளோன்னு செய்றோம், அது கூட இவ்வளோ டேஸ்ட் இல்லை. அவங்க எவ்வளோ பேத்துக்கு செய்றாங்க.
உப்பு இத்தனைக்கும் பிரணவ் எனக்கு காமி உப்பு உப்பு பார்க்காம சமைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு.
இந்த தீக்ஷி நான் நீ வா வாங்கிக்கோ.
இந்தாம்மா, அம்மாட்ட அப்பா அம்மாட்ட கொடுங்க.
எவ்வளோக்கா ஒரு கரும்பு ஜூஸு? இந்த மிஷின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, கரும்பு ஜூஸ் குடிக்கலான்ட்டு. என்னென்ன இருக்குது? ஐஸ்கிரீமு, கரும்பு ஜூஸு. கோயிலேருந்து சாமி கும்பிட்டு அப்படியே வந்தோம்னா இந்த கரும்பு ஜூஸ் குடிச்சிக்கலாம்.
புடிச்சுக்கோங்க, நான்
பிரணவு தண்ணி தாகம் தாகன்றான். வேணாம். எப்படி இருக்கு கரும்பு ஜூஸ்?
ரொம்ப இனிப்பா.
நம்ம குடிச்சு பார்ப்போம் கரும்பு ஜூஸ் எப்படி இருக்கு.
சூப்பரா.
நல்லா இருக்கு டேஸ்ட்டு. இந்த மாதிரி தான் கொடுக்கணும். இதுதான் இயற்கை பானம் இல்லையா, இதுதான் உடம்பு நல்லது.
தம்பி பாருங்க, தம்பி தாகத்துல காலி பண்ணிட்டான் ஒரு நிமிஷத்துல.
பிரணவ் மீச பாடுறா உனக்கு ஏன் தொடச்சிட்ட? எப்படி இருந்துச்சு?
எம்மி எம்மி.
இது வேணுமா? சரி நான் குடு.
ஏய் அக்கா கொடுப்பா.
நீ குடிச்ச அக்கா கொஞ்சம் கொடுத்துரு. கூட அப்பா கொஞ்சம் குடிச்சு பாக்க.
அந்த சொல்லுங்க. ஏங்க அப்படி போலாமா?
எப்படி இவங்கெல்லாம் காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போறேன். உங்களுக்கும் சேர்த்து தான் அந்த சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்ப்போமா? பார்த்துருவோமா சசி என்ன சர்ப்ரைஸ்ன்னு?
நல்லா போமா?
இரு வரேன். அவங்களுக்கு முதல்ல சொல்லணும் என்ன சர்ப்ரைஸ்ன்னு. டன் டடான். பேக் கேமரால காமிக்கிறேன்.
சூப்பரா இருக்குங்க, செமையா இருக்கு.
எப்படி இருக்கு? இங்க வந்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தான் இந்த சைஸ். இதை விட சின்ன சைஸ் 100 ரூபா. அட்லீஸ்ட் இது கொஞ்சம் பெரிய சைஸா இருக்குது. ரெண்டு சைஸ் தான் அவைலபிள்.
அது வந்து இவ்வளோ பெருசு தான் இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
செமையா இருக்குங்க.
எப்படி இருக்கிறோம் போட்டோல பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. தீக்ஷி பாரா காமெடியா இருக்கா? சூப்பரா இருக்கு. அதை எடு சசி, வெளியில
பிரணாக் எடுக்கட்டா?
கவர்ல இருக்கு. காமி அப்படியே வச்சு காமி.
ஓகே.
சூப்பரா இருக்கு. இது வந்து ஒரு மெமரி தானே.
ஆமா, எங்க கோயிலுக்கு வந்தோம்.
இங்க வந்தோம் இந்த டைம்ல போட்டோ எடுத்துக்கணும். இதை ஃப்ரேம் பிடிச்சி அப்படியே நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டோ எடுத்து காமி சசி, போட்டோ எடுத்து மெமரபுல்லா நம்ம வச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு. சரி ரைட், அப்படியே கிளம்புவோம். இதோட நம்மளுடைய முத்துமலை முருகர் கோவில் வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களை சந்தோஷப்படுத்திருக்குன்னு நம்புகிறோம். முருகனுடைய தரிசனம் வேண்டும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா முருகரை வந்து பாருங்க, தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வாங்க. உங்கள் எல்லாரும் சேர்த்து தான் நாங்கள் வேண்டியிருக்கிறோம்.
ஆமா
அதனால் நீங்கள் நேரில் வந்து தான் முருகர் உங்களுக்கு அருள் புரிவார்னு கிடையாது. எங்களுடைய வேண்டுதலே பலிக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வாங்க.
கண்டிப்பா.
மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சசி மற்றும் பலர்.
ராஜா சசி மற்றும் பலர். பாய்.